வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நாம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன வீடியோனா, காலையில டிஃபன் வந்து தோசை, சாம்பார், இட்லி பொடி வச்சு சாப்பிட போறோம். அப்புறம் முதல் முதல்ல இன்னைக்கு நம்மளுடைய இன்னைக்கு பிப்ரவரி 14, நம்ம 2019ல புல்வாமா தாக்குதல் நடந்த நாள் இன்னைக்கு. அனைத்து ராணுவ வீரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுக்காண்டி அவங்க வந்து உயிர் கொடுத்திருக்காங்க. புல்வாமா தாக்குதல் எல்லாருக்குமே, உறவுகள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம இங்க இவ்வளவு நிம்மதியா ஜாலியா யூடியூப்ல வீடியோ போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு தோசை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்க காரணம் அந்த மாதிரி எல்லையில அவங்க படுற கஷ்டம் தான். அவங்க ஃபேமிலி எப்படி வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் பெருமையா தான் இருக்கும், நாட்டுக்காண்டி உயிர் கொடுத்துருக்காங்கன்னு. அந்த புல்வாமா தாக்குதல்ல எல்லாத்துலயுமே நம்மளுக்காண்டி உயிர் கொடுத்த ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை செலுத்திக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்ப்போம். சல்யூட், அது ரெண்டும் ஒண்ணுதான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும், சரியா? அப்புறம் இன்னைக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில தோசை சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு சமையல் இனிமேதான் பண்ணணும். மதியத்துக்கு இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை மெயினா சொல்லணும். எங்களுடைய ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து பாவக்காய் கொடுத்தாங்க, சரியா? இன்னைக்கு வந்து பாவக்காய் வச்சு ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணும். குழம்பு ஐடியா என்ன இல்ல, சோறு போகணும்னு ஐடியா வந்துருச்சு, பொரியலுக்கு ஐடியா வந்துருச்சு. பாவக்காய் பொரிக்க போறேன். இன்னைக்கு வந்து சுட்டி மகளுக்கு வந்து ஸ்கூல் இருக்கு. ஆனா இன்னைக்கு அவங்க லீவ் போட்டாங்க. ஏன்னா படிக்கணும், ரிவிஷன் நடக்கு, படிக்கணும்னு. இன்னொன்னு, எல்லாரும் சுட்டி மகளுக்கு வாழ்த்து சொல்லுங்க. நேத்து ஹால் டிக்கெட் வந்துருச்சு பாப்பாவுக்கு. 10th board exam எழுத போறாங்க. நேத்து ஹால் டிக்கெட் அனுப்பிட்டாங்க, கொடுத்து விட்டுட்டாங்க ஸ்கூல்ல இருந்து. இன்னைக்கு காலையில பூஜை ரூம்ல வச்சு, நேத்து அவங்க ஸ்கூல்ல சாமி கும்பிட்டு தான் அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பூஜை ரூம்ல வச்சு நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு கொண்டு போய் மறுபடியும் கொண்டு ரிட்டர்ன் அவங்கள்ட்ட கொடுத்துடணும். பாப்பாவுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. நம்ம உறவுகளான உங்களுடைய ஆசீர்வாதத்துல, உங்களுடைய ஆசையில பாப்பா 10th board எக்ஸாம்ல நல்லா மார்க் வாங்கணும். அவ வந்து நல்லா வளர்ந்து நல்லா படிச்சு அறிவோட நல்ல முறையா இருக்கணும்னு சொல்லி உறவுகள் அனைவரும் வணங்குங்க, ஓகேவா? சரி, இப்போ நம்ம காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடுவோமா? சாப்பிட்டுட்டு பார்ப்போமா? Hi baby.
வணக்கம் உறவுகளே.
மெசேஜ் வருது. சரி சொல்லு, என்னது சாப்பிட்டுட்டு இருக்க? தோசை, தோசை சாம்பார் பொடி, என்ன?
அப்புறம்
அது என்ன துக்கடா ஸ்நாக்ஸ். சரி, இது உனக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சு, இதை சொல்லிடு. புல்வாமா. மெயினாக அதுதான் சொல்லு.
புல்வாமா அட்டாக் 2019 நடந்தது. 40 வீரர்கள் நமக்காண்டி உயிரை விட்டாங்க.
ஆமா, நிறைய வீரர்கள் நிறைய இடத்துல உயிர் விட்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு புல்வாமா.
இது ரொம்ப பெரிய பிப்ரவரி 14 இன்னைக்கு வந்து புல்வாமா அந்த இது.
எல்லா வீரர்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப், சல்யூட்.
ஆமா, ஓகே. இப்படி ஜாலியா தோசை சாப்பிட காரணம் அவங்கதான்.
அவங்கதான்.
சரி, அப்புறம் இன்னொன்னு முக்கியமான விஷயம் சொல்லி நானும் சொல்லியிருக்கேன், ஹால் டிக்கெட் வந்திருக்கு.
ஆமா, ஹால் டிக்கெட் வந்துருக்கு.
தோசை
பிப்ரவரி 17 வந்து இன்னும் 3 நாள் தான் இருக்கு, எக்ஸாம் ஆரம்பிக்குது.
இருக்கு.
அதனால விஷ் பண்ணுங்க, பண்ணுவீங்கன்னு தெரியும். சரி, விஷா? ஆமா, விஷ் தான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, உறவுகள் அனைவரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீ நல்லா படிச்சிருக்க,
நான் படிச்சிருக்கேன். படிப்பு, என்னோட படிப்பு எனக்கு ஹெல்ப் பண்ணாலும் இன்னொரு 10% வந்து கடவுளோட ஆசீர்வாதம், பெரியவங்களோட ஆசீர்வாதம், பெற்றவங்களோட ஆசீர்வாதம், எல்லாரோட ஆசீர்வாதம் இருக்கும்.
நண்பர்களோட ஆசீர்வாதம்
அந்த லக்குனாலையும் மார்க் வரும்.
வரும்.
அதனால ஆசீர்வாதம் பண்ணுங்க.
90% நீ படிக்கணும், 10% எங்களுடைய ஆசீர்வாதம்.
ஆமா ஆமா.
சரி, சாப்பிட்டு பாப்போமா? சாப்பிட்டுட்டேன். தோசையும் பொடியும் வச்சு, இட்லி பொடியும் வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து சமையல் பண்ணணும். காய் பாதி வேலையா கிடக்கு. இன்னைக்கு லீவு தானே அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டு மெதுவாக பண்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய உறவுகள் எனக்கு, அதாவது என்னை அம்மான்னு தான் சொல்லுவாங்க, அப்பாவை அப்பான்னு தான் சொல்லுவாங்க, பாப்பாவை தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம மகன் வந்து தமிழ் மன்சாரி, அவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து டீச்சர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்பவுமே சொன்னாங்க, அவங்களுக்கு கிடைச்ச உடனேயுமே செலக்ட் ஆன உடனேயுமே சொல்லிட்டாங்க. அதே போல ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, எப்பவுமே நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவாங்க. 13ஆம் தேதியா, 13ஆம் தேதி தானே சொன்னாங்க. 13ஆம் தேதி போய் நம்ம முதல்வருடைய சிஎம் சார் கையால அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதா சொன்னாங்க. அவங்க ஊர்லயே அந்த ஸ்கூல்லயே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதையும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நம்மளை மதிச்சு சொல்றாங்க இல்லையா, அதனாலயே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்னு வாழ்த்துக்கள், அவங்களுடைய பணி சிறக்க நல்ல முறையா இன்னும் மேல் மேலும் மேலும் அவங்க வளரணும். இப்போ டீச்சரா இருந்தா ஹெச்எம் மாறணும், அந்த மாதிரி மேல் மேலும் வளர்ந்து வர்றதுக்கு எங்களுடைய ஆசீர்வாதமும் நம்ம உறவுகளுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பா தமிழ் அன்சாரிக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் உண்டு. ஓகேவா? இதே மாதிரி எல்லா மக்களுமே நல்ல ஒரு இதோட இருக்கணும்னு நாங்க ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அப்புறம் இன்னொரு இன்னைக்கு டீட்டெயில்ஸ் எத்தனைன்னு பாருங்க, நிறைய டீட்டெயில்ஸ் உள்ள வர வேண்டியிருக்கு. இன்னைக்கு காலையில ஷார்ட்ஸ் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க நீங்க. இன்னைக்கு காலையில நேத்திக்கு இத்தனை நாளும் நம்ம வீட்டு பாத்ரூம் ஜன்னல்ல வந்து புறா வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து போச்சு. நாங்களும் விரட்டி விரட்டி பார்த்தோம். விரட்டக்கூடாதுதான், மனசு கேட்க மாட்டேங்குது, சங்கடம் தான் இல்லைங்களே. ஆனா மொட்டை மாடியில வந்து உட்காந்துருக்கு. அது மொட்டை மாடியில இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கரெக்டா பாத்ரூம் நம்மளுக்கு ஹால்குள்ள இருக்கு. பாத்ரூம் வந்து இந்த பாத்ரூம் எங்க இருக்கு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கு, ஹால் பெட்ரூம் பக்கத்துலயே இருக்கு. அப்படிங்கும்போது அதனுடைய எச்சங்கள் விழுது. ஏற்கனவே புறா எச்சம் வந்து நம்மளுக்கு ஆகாது, சும்மாவே நம்ம எனக்கு நுரையீரல் இன்ஃபெக்ஷன் இருக்கு. அந்த புறா எச்சம் நிறைய ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. புறா வந்து உட்காந்து உட்காந்து செவுரும் ரொம்ப போச்சு, ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறனால, இப்ப வெளியே பாத்ரூம்னா கூட ஒண்ணும் தெரியாது, பெட்ரூம் பாத்ரூம்ல உள்ளேயே இருக்கிறதுனால வாடை அந்த அந்த கிராஸ் பண்ணும்போது நான் அந்த இடத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கிச்சனை கிராஸ் பண்ணும் போதே அந்த பெட்ரூமுக்கு உள்ள போகும்போதே அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தோம், கேட்கல. பிறகு சரி வராம இருக்கிறதுக்கு தடுப்பு எல்லாம் வச்சு பார்த்தோம். ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து ஆர்டர் போட்டு அந்த இந்த முள்ளு முள்ளா இருக்குல்ல, அது வாங்கி கொடுத்தாங்க. அதையும் வச்சோம், மீறியும் வந்துச்சு. நேத்து நல்லா க்ளீன் பண்ணி நெருக்கமா ஒட்டுவோம் அப்படின்னு நேத்து போய் நெருக்கமா நல்லா ஒட்டி அந்த குப்பை நிறைய குச்சி குச்சியா வச்சிருந்தது கூடு கட்டுறதுக்காண்டி. சரி இப்பதான் ஸ்டார்டிங் கூடு கட்ட போகுது, இப்பவுமே எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா நெருக்கமா தான் வச்சிருக்கேன். இப்ப நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோல. இன்னைக்கு காலையில கூட இல்ல, இப்ப டைம் ஒரு 9:30 மணி இருக்கும். தற்செயலா பாத்ரூம்ல எப்பவுமே நான் பார்த்து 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 வருவேன், பூரா நின்று விரட்டுறதுக்காண்டி போவேன். திறக்கேன், வெள்ளை கலர்ல உருண்டையே தெரிஞ்சு எதிர் பக்கம் முட்டை விட்டு வச்சிருக்கு. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் முட்டை விட்டுருக்கு. வாங்க நான் காமிக்க பாருங்க. இந்த இருக்கு இல்லையா கிச்சனு, இது பெட்ரூமு. இந்த இருக்கு இல்லையா, இந்த பெட்ரூமுக்கு போற வழி இதுதான். இங்க பாருங்க, இங்க இருக்கு பாத்ரூம். இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த இருக்கு ஜன்னல், இதுல வந்து உட்காருது. அப்ப இங்க ஸ்மெல் வருமா வராதா நம்மளுக்கு? இந்த ஜன்னல்ல வந்து அந்த இதெல்லாம் நான் ஒட்டி வச்சிருக்கேன். அது மேல அது கூடு மாதிரி நினைச்சு அதுல உட்காந்துக்கிறது நல்லா. இப்போ ஒட்டி வச்சிருக்கேன். இதுல வந்து உட்காந்து போவே மாட்டேங்குது. மெதுவா வைங்க, கீழே விழுந்துறாங்க. அந்த இடத்துல ஒட்டு வச்சிருக்கு. என்ன இங்க பாருங்க, நான் அதை எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சிருக்கேன். முட்டையை எடுத்து இந்த இருக்கலாம், முட்டையை எடுத்து சேஃப்டி பண்ணியிருக்கேன். இது அப்படியே டெய்லி விட டெய்லி இங்க வருதான்னு பார்ப்போம், நாளைக்கு வருதான்னு பார்ப்போம். விட்டுச்சுன்னா அப்படியே இந்த முட்டையை பூரா சேகரிச்சு மொட்டை மாடியில கொண்டு வச்சிருவோம். அது ரெகுலரா வர இடத்துல கொண்டு வச்சிருவோம். அங்க பாவம் அந்த முட்டையை ஒன்றும் செய்ய வேண்டாம், அது பாவம் நம்மளுக்கு. சேர்த்து வச்சு மொட்டை மாடியிலையும் இருக்குது, அங்க போய் முட்டையை வச்சிருவோம். அது என்ன நாள் பண்ணிக்கிடட்டும், குஞ்சு பொரிச்சு கிடட்டும். சரியா? இதுதான் புறா. இன்னைக்கு புறா முட்டை விட்டுருக்கு. அப்புறம் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹால் டிக்கெட் விஷயம் சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை போர்டு எக்ஸாம் ஆரம்பிக்கி நல்லா பரிச்சு எழுதிட்டோம். அப்புறம் வந்து இன்னைக்கு மெயினான நாள் வந்து புல்வாமா தாக்குதல், அதையும் சொல்லிட்டேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். பெருமை சொல்ல, உண்மையை சொல்றேன், எனக்கு இல்லை அதனால சொல்ல. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பதிலாக ஒரு ஆம்பளை பையன் இருந்தானா கண்டிப்பா நான் வந்து ஆர்மிக்கு அனுப்பியிருப்பேன். எனக்கு வந்து ஆர்மிக்கு அனுப்புறது ரொம்ப பிடிக்கும். நாய் வச்சுட்டே இருக்கு பக்கத்துல, சவுண்ட் ஒரு மாதிரி கேட்டுக்கோங்க. எனக்கு கண்டிப்பா ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தான்னா, நான் பெற்றிருந்தேன்னா கண்டிப்பா நான் ராணுவத்துக்கு அனுப்பியிருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிறு பிள்ளையில இருந்தே ராணுவத்துக்கு அனுப்புறதுங்கிறது போறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். சரியா? சரி, அது அடுத்த ஜென்மத்துல பார்ப்போம், இல்லைன்னா பேர குழந்தைங்க வந்தா பார்ப்போம். என்ன அது அவங்களுடைய இஷ்டம் இல்லை, நம்ம சொல்ல முடியாது. இனிமே அப்பா அப்பா உள்ள என்ட்ராகணும். வாங்க, இதே மாதிரி நம்ம சேனலை எப்பவும் தொடர்ந்து பாருங்க. நம்மளுக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்து நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இன்னும் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான வீடியோக்கள் வரும். டிராவல் இருக்கு, மெயினான டிராவல் ஒன்று இருக்கு. அந்த டிராவல்ல காமிக்க இப்போ அப்பா இப்பா வருவாங்க உள்ள என்ட்ரி.
வணக்கம் உறவுகளே.
பாப்பாக்கு செவ்வாய்க்கிழமை டெஸ்ட்டு, அதுக்கு எல்லாரும் வாழ்த்துங்கள்.
17ஆம் தேதி.
ஆமாம், அதே மாதிரி நம்ம தமிம் அன்சாரி அந்த பாப்பாக்கு நியமன ஆர்டர் தான் பாப்பா வாங்கியிருக்கும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதோட நம்ம நாட்டை வந்து அங்கேருந்து எப்படி காக்காங்க தெரியுமா? அவங்கனால தான் நம்ம சுதந்திரமா இருக்கோம், வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுதோம். அவங்களுக்கு ஒரு பெரிய தலை வணங்கணும் அவங்களுக்கு நம்ம, ரைட்டா? அது போக நம்ம வீட்டில் புறா முட்டையை பார்த்தியா நீ?
பார்த்தேன்.
புறா முட்டை இருந்துச்சு. முட்டை அழகாத்தான் இருக்கு, ஆனா பாவமா இருக்கு. என்ன செய்ய? என்ன அது வந்து தேடும் இல்லம்மா, அது தேடாம என்னம்மா செய்யும் அது?
கண்டிப்பா தேடும். அது என்ன செய்ய, எடுத்து வைப்போம். மேல மொட்டை மாடியில கொண்டு போய் அங்க போய் வச்சிருவோம்.
வச்சிருவோம்னா இல்ல இல்ல, சேர்த்து வச்சா ஒன்றும் செய்யாது. இல்லை,
ஒண்ணும் செய்யாது. மொட்டை மாடியில கொண்டு போய் வச்சுக்கிடுவோம், அது பாத்துக்கிடும்.
சரி சரி, ரைட்டு.
ஆமா, அதுக்கு என்ன செய்ய?
நம் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய எங்களுக்கு எப்பவும் நீங்க வந்து உங்க ஆதரவாக கொடுக்கணும்.
வணக்கம்,
காவியா பரீட்சையில நல்ல மார்க் எடுக்கணும். நீங்க எல்லோரும் வாழ்த்துங்கள்.
ஆசீர்வாதம்.
பாய்.